அம்பலம்?
ஆமாடா அம்பலம். உன் விஷயமெல்லாம் அம்பலம். டே கணபதி, உன்னை சரியா மோகினி பிடிச்சிருக்கடா.
மோகினியா? அம்பலம், நீ நினைக்கிறபடி இல்லை. ஒரு வினாடி உறுதி தளர்ந்து போனது என்னமோ உண்மை. உடனே என்னுடைய மனோ தைரியத்தினாலே, லட்சியத்தினுடைய உறுதியினாலே,
விளக்கமாத்து கட்டையினால. டேய், லட்சியமாவது உறுதியாவது. நான் சொல்றத கேளு. நீ இமீடியட்டா கல்யாணம் செஞ்சுக்கிட்டே ஆகணும். இல்ல இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கு பைத்தியம் பிடிக்கும். காகிதத்தை தின்னுவேன், வேட்டிய கிழிப்பேன், தெரு தெருவா ஓடுவேன். காலி பசங்க எல்லாம் உன்னை கல்லால அடிப்பானுங்க. உன் உடம்புல காயம்பட்டு ரத்தமா கொட்டும். எல்லாரும் உன்னை பைத்தியக்காரேன்னு காரி துப்புவாங்க. இந்த அவமானம் தாங்க முடியாத உங்க அம்மாவும் அப்பாவும் தூக்கு மாட்டிக்கிட்டு தொங்குவாங்க. இது உனக்கு இஷ்டமா?
இல்லடா அம்பலம், ராமகிருஷ்ணர் விவேகானந்தர் எல்லாம் பிரம்மச்சாரியாவே.
மாணிக்கமும் மண்ணாங்கட்டியும் ஒன்றாகுமாடா? ராமகிருஷ்ணரும் விவேகானந்தரும் உலக பந்தத்தை வெறுத்தவர்கள். இன்ப துன்பம் விருப்பு வெறுப்பு எதுவுமே இல்லாதவர்கள். நீயோ உலக பந்தத்தில் உழலும் ஒரு சாதாரண பிரகிருதி. எந்த வெறுப்பை வெறுத்தாய்? எந்த பந்தத்தை துறந்தாய்? ஏதோ அரையணா புத்தகத்தை படித்துவிட்டு இயற்கைக்கு மாறாக பிரம்மச்சரியம் என்று உளறுகிறாய். இதை கேளடா முட்டாள். காதலில்லாத மனிதன் களிமண்ணுக்கு சமானம். சாவதற்குள் ஒரு முறையாவது காதல் செய்ய என்று கூறியுள்ளான் ஒரு மேல்நாட்டு அறிஞன். காதலினால் சாகாமல் இருத்தல் கூடும், ஆகையினால் காதல் செய்வீர் உலகத்தீரே என்று கூறியுள்ளான் அமரகவி பாரதி. அது மட்டுமல்ல, காதலின்றேல் சாதல் என்றான்.
அம்பலம், நீ சொல்றதெல்லாம் உண்மைதான். ஆனா
Shut up. என்ன சொல்லுகிறாய்? மணமா அல்லது மரணமா? கல்யாணம்
பண்ணிக்கிறேன்.